annamalai மீது குற்றச்சாட்டு. annamalai 80 கோடி ரூபாயில் சில இதுங்களெல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு அவர் மேலே குற்றச்சாட்டு வந்துருக்கு. ஆரம்பத்தில் annamalai மேலே முதல் குற்றச்சாட்டு நம்ம தான் சொன்னோம். எல்லோரும் annamalai இவருக்கு பிடிக்கல, annamalaiக்கு இவருக்கு என்னன்னு தெரியலன்னு சில முட்டாள்கள் எல்லாம் சொன்னாங்க. நாங்கள் கண்டுக்கலை. ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்குவாங்க அந்த முட்டாள்கள் எல்லாம் சொன்னோம். நமக்கு என்ன இருக்குது annamalaiன்னா என்ன, யாராக இருந்தாங்க. பட் நல்லவர் மாதிரி இருந்துக்கிட்டு தப்பு பண்ணால் எங்களுக்கு வந்து எனக்கு சில வழக்குகள் வந்ததில் ஆதாரம் வந்தது. ஆதாரத்தை பார்த்து நானே அசந்து போயிட்டேன், annamalai அப்படி பண்ணுறாருன்னு. அதனாலே என்னுடைய கருத்தை மக்களுக்கு சொன்னேன். annamalai நல்லவர் நினைக்காதீங்க, அவர் மேலே நிறைய ஆதாரங்கள்னு என்கிட்ட புகார் வந்திருக்கு, அவர் சரியில்லை அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு கால் சென்டர் வைக்கிறாரு, அங்கே இருக்கிறவங்களாம் annamalai கிரேட், annamalai வாழ்க, annamalai சிஎம் இப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தான். சரி முட்டா பசங்க, நம்ம என்ன பண்ண. இன்னும் சில படித்த முட்டாளுங்களே annamalai பற்றி என்ன நினைக்கிறவன்னு சொன்னான். நம்ம நாட்டில் தான் படிக்காத முட்டாள் மாதிரி படித்த முட்டாளுன்னு இருக்காங்க. annamalaiயை வந்து கேவலப்படுத்துவது எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனால் தப்பு பண்ணால் அவர்களை சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னா நீ பேசுங்க, நான் பேச மாட்டேன். தப்பு பண்ணால் சொல்லித்தானே ஆகும். சில முட்டாளுங்க annamalai இதுன்னு என்ன, annamalai உங்களுக்கு கடவுளாக வச்சுருக்கலாம். இப்போ ஆதாரத்தோடு வந்திருக்குல்ல, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? கத்துனவன்லாம் என்ன பதில் சொல்கிறீங்க? 80 கோடி இதுக்கான ஆதாரம் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி annamalai அதுக்கு ஒரு பதில் அறிக்கை விட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் ஒரு நிலத்தை வாங்கினது உண்மை, அது கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் வாங்கியிருக்காரு. அதுக்கு 40 லட்ச ரூபா ஸ்டாம்ப் டியூட்டி கட்டினேன்னு அவரே ஒத்துக்கிறார். நீங்கள் 40 லட்ச ரூபா ஸ்டாம்ப் டியூட்டி கட்டினா அந்த நிலத்தின் அரசாங்க மதிப்பு எவ்வளோ தெரியுமா? நீங்கள் 40 லட்சம் கட்டினீங்கன்னா 4 கோடி. ஆனால் சந்தை மதிப்பு 8 to 12 கோடி. ஆக சந்தை மதிப்பில் 8 to 12 கோடி மதிப்புள்ள நிலத்தை அவர் மனைவி பேரில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. கேட்டால் என்ன சொல்கிறாரு, நான் மாதம் மாதம் அதுக்கு இது கட்டுறேங்கிறாரு. பணம் லோன்லாம் கொடுக்கல, இவர் பணம் கொடுக்குறாரு. அப்போ 8 கோடிக்கு ஒரு 4 to 8, 8 to 10 12 கோடிக்கு மாதம் நீங்கள் எவ்வளோ இது கட்டணும் தெரியுமா? மாதம் 10 to 15 லட்சம் ரூபா கட்டணும் மாதம். உங்களுக்கு பென்ஷன் இல்லை, நீங்கள் 10 வருஷத்துலேயே வெளியில் வந்துட்டீங்க போலீஸில் இருந்து. மினிமம் 20 வருஷம் இருந்தால் தான் பென்ஷன். உங்கள் மனைவி ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா மாதம் 2 லட்சம் 3 லட்சத்துக்கு மேலே வராது. இந்த 2 லட்சம் 3 லட்சத்தை வச்சு எப்படி நீங்கள் 10 கோடிக்கு நிலம் வாங்குனீங்க? அது 40 லட்சம்னா அதனுடைய சந்தை மதிப்பு 10 to 12 கோடி கோயம்புத்தூரில். இதுக்கு பதில் சொல்லலை. ஆக இது ஒரு 10 to 12 கோடி தனி ஊழல். இன்னும் ரெண்டு இதை அவரே ஒத்துக்கிட்டார்.
இன்னும் திருப்பி வந்துடும், ஆதாரம் கிடச்சிருச்சு. பால் பண்ணை கட்டுறதுக்கு அது ஒரு இது வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. இப்போ பால் பண்ணை அவர் வைக்கிற பண்ணை பெரிய கோடிக்கணக்கில் உள்ள பண்ணை. அவர் 10-20 கோடி அதுக்கு பால் பண்ணை இவர் இப்போ இது போட்டிருக்காருன்னா அதில் 60% தான் லோன் கொடுப்பான். கிட்டத்தட்ட 7 அவர் வந்து 40% லோனை வந்து இவர் கொடுக்கணும். 4-5 கோடிக்கு வந்து இவர் பணம் கொடுக்கணும். அப்போ தான் லோன் கிடைக்கும். லோனு முழு தொகைக்கும் கொடுக்க மாட்டான். அப்போ அது கொடுக்கணும். அதுக்கு செக்யூரிட்டியாக நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும் தெரியுமா? அந்த 8 to 10 கோடிக்கு நீங்கள் பால் பண்ண வைக்கிறீங்கன்னா அதுக்குரிய செக்யூரிட்டி சொத்தை நீங்கள் காமிக்கணும். அது எந்த சொத்தை காமிச்சிங்க? யார் சொத்தை காமிச்சிங்க? அந்த 8 to 10 கோடி வந்து உங்களுக்கு எப்படி வந்தது சொத்து? பால் பண்ணை டைரெக்டாக ஆரம்பிச்சிட முடியாத, எல்லோரும் ஆரம்பிச்சிட முடியாத. குறைந்தது 40% பணத்தை நீங்கள் போடணுமே. இந்த இதுக்கெல்லாம் கணக்கு இல்லையே. அதுக்கடுத்தது அவரே ஒத்துக்கிறார், ஒரு முதலீட்டு நிறுவனத்தையும் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறார். அந்த முதலீட்டு நிறுவனம் வணிக வளாகம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி இதெல்லாம் 50 to 100 கோடி ஆகும். 100 கோடி ஆகணும்னா அவர்கிட்ட ஒரு 40 கோடியாச்சும் கையில் இருக்கணும். அப்போ தான் அந்த நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியும். இப்போ கணக்கு இவர் சொன்னது மட்டும்தான் இந்த கணக்கு. அது 40 கோடி கையிலேருந்து கொடுக்கணும். அதை லோன் போடுறாரா? அவங்க மனைவி மட்டும் சம்பளத்திலேருந்து கட்டுறாங்களா? இல்லை இவருக்கு தான் வருமானமே இல்லையே. இப்படி இதெல்லாம் இப்போ இது பண்ணி எங்கேருந்து வந்தது? DMK file 1, DMK file 2, DMK file 3ன்னு போட்டிங்களே, அவர்களெல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள்னு போட்டிங்களே. இப்போ அவங்க Annamalai file 1, Annamalai file 2, Annamalai file 3ன்னு போட்டால் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? உங்கள் சம்மந்தப்பட்ட நீங்கள் வாங்கின சொத்தெல்லாம் இவங்க எடுக்கலை. இதில் அமித்ஷா ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்கார், ஈடிக்கு கொடுக்க போகிறார், இவ்வளவு சொத்து வந்திருக்குன்னு. அப்போ என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறது தான் அண்ணாமலைக்கு நம்ம விடுகிற கேள்வி. நான் பல அரசியல்வாதிகளை பார்த்துருக்கேன். யோகியன் அயோக்கியன், அயோக்கியத்தனம் பண்ணிவிட்டு யோகியன் மாதிரி நடித்தவங்க ரொம்ப குறைஞ்ச பர்சன்ட். அதில் நான் இப்போ பார்க்குறது இந்த தலைமுறையில் அண்ணாமலையை தான் பார்க்குறேன். எவ்வளவு யோகியர் மாதிரி நடித்தார், இவ்வளவுக்கு எங்கே போச்சு? 80 கோடி. ஜெயலலிதா அவர்களுக்கே 61 கோடிக்கு தான் அந்த அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு வந்தது. ஆனால் அவங்க அரசாங்க பணியில் இருந்தாங்க, அதனால் நடவடிக்கை எடுத்தாங்க. இவர் அரசாங்க பணியிலேயே இல்லை, வெறும் பாஜகவுக்கு எதிர்க்கட்சி தலைவர். இவ்வளவு பணம் எப்படி வந்தது? கணக்கில் வருவது இவ்வளவு, கணக்கில் வரப்போவது எவ்வளவு? ஏன்ட்டு இருக்கிற கணக்கை கொடுத்தாலே நிறைய வரும். ஏக்கர் கணக்கில் இருக்குது நம்மகிட்டேயே, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். அதனால் இவ்வளவு குற்றச்சாட்டுகளுக்கு அண்ணாமலை மீது ஆதாரம் கிடைத்திருக்கிறது. இது வந்து மத்திய அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கும். இங்கே திமுக எடுக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக தான் இவருக்கு நிறையா, இப்போ ஏற்கனவே சொன்ன ஏவாவேல்ட்ட அவர் நிறையா பணம் வாங்கியிருக்காரு, கேஎன்ஆர்கிட்ட நிறையா பணம் வாங்கியிருக்காரு. எப்படி வாங்கினாருன்னா, இவர் Annamalai file 1, Annamalai file 2, Annamalai file 3ன்னு கொடுத்தோன்னே திமுக மந்திரி பூரா அவரை காண்டாக்ட் பண்ணிட்டான். என்னை பற்றி கொடுத்துடாதீங்க, ஏன் ஊழலை பற்றி சொல்லிடாதீங்க அப்படின்னு பிடிச்சாங்க. அதனால தான் ஏவாவேலு கேஎன் பற்றி அவ்வளோ வரலை, கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கான்.
பணம் கொடுத்துருக்காங்க. அடுத்து அவங்க எதுக்கு பணம் கொடுத்ததுன்னா, என்னை பற்றி குற்றச்சாட்டு சொல்லாதீங்க. ஒன்று, ஈடியில் ரைடு வர ஆரம்பித்தோன்னே, செந்தில் பாலாஜி மேலே ரைடு வாங்கணும் ஆரம்பித்தோன்னே எங்கள் மேலேயும் ரைடு வரும், எவ்வளோ பணம்னாலும் வாங்கிக்கோங்க, ஆனால் ஈடியில் ரைடு வராமல் பார்த்துக்கங்கன்னு கொடுக்கப்பட்ட பணம் நிறைய பணம். இப்போ இதுக்கிடையில் சிபி ராதாகிருஷ்ணன் வைஸ் பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி பிரமாணத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கும் இவர் போகலை. இதுக்கு முன்னாடி அமித்ஷா கூட்டிய கூட்டத்துக்கும் பாஜக தலைவர்கள் கூட்டத்தை கூட்டும்போது அவருக்கு அழைப்புதல் கொடுத்தாங்க. annamalai போகலை. ஏன் annamalai போக மாட்டேங்கிறாரு? அமித்ஷா கூட்டத்துக்கு, அமித்ஷா கூப்பிட்டதுக்கு ஏன் வைஸ் பிரசிடெண்ட்டுக்கு போகலை அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன். இவர் ஜனாதிபதி எம்பி தேர்தல் நடக்கும்போது இவர் வந்து கோயம்புத்தூரில் எம்பியாக நிற்கிறார். அப்போ அங்கே தான் கோடீஸ்வரர்கள் அதிகம் கோயம்புத்தூரில். பல பேர் பல கோடிக்கணக்கான ரூபாயை பாஜக கட்சிக்கு நன்கொடையாக கொடுத்துருக்கிறார்கள். பாஜக கட்சியில் எப்படின்னா, கட்சிக்கு நன்கொடையாக கொடுத்தா அதை வந்து கட்சியில் கொடுத்து கணக்கு வைக்கணும். அதில் இருந்து இவங்களுக்கு எலெக்ஷனுக்கு செலவு பண்ணுறதுக்கு அவங்க தனியாக கொடுப்பாங்க, ஆனால் கட்சியிலேருந்து தான் கொடுப்பாங்க. இது பாரதிய ஜனதா கட்சியில் வழக்கம். ஆனால் இவர் நிறைய பேர்கிட்ட டொனேஷன் வாங்கினது அப்படியே இவரே வைத்து கொண்டு அதுக்கு கணக்கும் கொடுக்கவில்லை. பாஜகவுடைய வழக்கப்படி கட்சிக்கு டொனேஷன் வந்ததை யார் தொட்டாலும் விட மாட்டாங்க. அது வந்து இவர் மேலே ஆதாரங்களுடன் குற்றச்சாட்டை வானதி சீனிவாசன் யார் யார் எந்தெந்த தொழிலதிபர்கள் பணம் கொடுத்தாங்களோ அவங்ககிட்ட எழுத்து மூலமாக எவ்வளவு பணம் கொடுத்தாங்க அண்ணாமலைகிட்ட அப்படின்னு எழுத்து மூலமாக வாங்கி அமித்ஷாவுக்கு அனுப்பினோடனே அமித்ஷா கூட்டி எச்சரிக்கை விட்டுருக்காரு, அந்த பணமெல்லாம் கட்சிக்கு வந்து சேரணும், நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் எதுக்கு உபயோகிச்சிங்கிறது வந்து எனக்கு கணக்கு வேணும், அதனால் உங்கள் மேலே இல்லைன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொன்னதுனால அமித்ஷாவுக்கு அவர் பயமுறுத்தினதுனால டெல்லிக்கு போவதையே அவர் வந்து தவிர்க்கிறார். அதுதான் காரணம். அது ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. அவங்க விடுற மாதிரி இல்லை, மிகப்பெரிய குற்றமாக அதை கருதுகிறாங்க. இல்லைன்னா அவரை தலைவர் பதவியை விட்டு மாற்றினோடனே இவருக்கு பெரிய பதவியை கொடுத்துருப்பாங்க. இது கட்சியோட பணத்தையே இவர் வந்து இது பண்ணிட்டாருங்கிறதுக்காக அமித்ஷாவும் மோடிட்டவருக்கு நல்ல பேர் இருந்தது. மோடியும் மிக கோபமாயிட்டார், அந்த பணம் எல்லாம் எங்கே அப்படிங்கிறத கேள்வி கேட்குறாங்க. அதனால் இவர் போகலை. இப்போ நான் அவரை பற்றி சொன்ன அத்தனையும் உண்மை, எதையும் வந்து மிகைப்படுத்தி நான் சொல்லலை. யார் தப்பு பண்ணாலும் நம்ம உண்மையை சொல்லணும். ஒவ்வொருத்தரும் அவருக்கு ஆதரவாளர்களாக இருந்தால் அமைதியாக இருங்க. நம்ம நம்பின தலைவர் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன் தலைவர் பதவியில் இருக்கும்போது. என்கிட்ட இன்னும் பல ஆதாரங்கள் இருக்குது, அது எனக்கு தேவையில்லாதது. சரி, அவர் வந்து நமக்கு எதிரி இல்லை, அதனால் வந்து அந்த ஆதாரங்கள் எனக்கு வழக்குக்காக வந்திருக்கிறது. அதை சம்மந்தப்பட்டவர்கள் இது பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அது வந்து வழக்கு சம்மந்தமானதாக இருக்கிறதுனால அதை பற்றி நான் வெளியில் சொல்ல முடியாது. நேரம் வரும்போது சொல்லித்தான் ஆகணும், அப்போ நான் சொல்லுவோம். அப்படி ஒரு கட்டாயம் வந்தால் அப்போ நாங்கள் இதை பற்றி சொல்லுவோம். அதனால் annamalai மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். அவர் மேலே என்ன நடவடிக்கையை மத்திய அரசாங்கம் இது அமித்ஷா எடுப்பாருங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இப்போ மாட்டியது போக இன்னும் தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கும். டெல்லி லண்டனுக்கு போனதில் அவர் என்னென்ன முதலீடு பண்ணியிருக்காருங்கிறத தோண்டிக்கிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூரில் எந்தெந்த இடங்களில் நிலம் வாங்கி போட்டிருக்கிறாருங்கிறதையும் தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மிகப்பெரிய சிக்கலில் annamalai மாட்டிக்கொண்டிருக்கிறார்.